அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த ஹமாசுகளுக்கு இஸ்ரேலியர்களை கொல்லும் தாகம் இன்னும் அடங்கவில்லை. ஐந்து டெல் அவிவ் நகர பேருந்துகளில் வெடிகுண்டு வைத்திருக்கிறார்கள். அது வெடித்திருக்கிறது. நல்ல வேளை அந்த பேருந்து பணிமனையில் நின்று கொண்டிருந்தன. காலி பஸ்கள் அவை. அந்த பஸ்கள் காலையில் பிஸியாக மக்களை ஏற்றிக்கொண்டு பிஸியான தெருக்களில் சென்று கொண்டு இருந்திருக்கும். அதிக சாவுகள் ஏற்படட்டுமே என்ற ஒரு எப்போதுமே ஏற்படுகிற ஒரு நல்ல எண்ணத்தில் அதை வைத்திருக்கலாம் அவர்கள். ஆனால் அவை ப்ரீமெச்சூராக வெடித்து விட்டது. எதையுமே அறகுறையா செய்யறது தானே அவங்க வழக்கம். சிரி பிபாஸ் குடும்ப உறுப்பினர்கள் நாலு பேரை கொன்று அவர்களின் உடலை ஹமாசுகள் ஒப்படைத்த சோகம் அடங்குவதற்குள் அடுத்த ஒரு மரண ஓலத்தை கேட்கலாமே அப்படின்னு ஹமாசுகள் ஆசைப்பட்டார்களாம். ஆனால் அது நடக்கவில்லை. இஸ்ரேலியர்கள் செத்தால் இஸ்லாமிய சமூகம் மகிழ்ச்சி அடையுமே அப்படின்னு பார்த்தாங்க. பாவம். ஆனால் அது நடக்காம போயிடுச்சு. பாம் வைத்த நாய்களின் முயற்சியை இஸ்ரேலிய போலீஸ் நாய்கள் கண்டுபிடித்து விட்டது. வெடிகுண்டுகளை எங்க கொண்டு போய் வச்சாலும் இந்த ஐடிஎஃப் கண்டுபிடித்து விடுகிறதே அப்படின்னு பஸ்ஸுக்குள்ள கொண்டு போய் வச்சிருந்திருப்பாங்க. யாரையும் கொல்லுகிற நோக்கமெல்லாம் அவர்களுக்கு நிச்சயமா கிடையவே கிடையாது. அந்த வெடி விபத்து நடந்து நிறைய இஸ்ரேலியர்கள் செத்திருந்தால் கோமனி தாத்தா காசை கொண்டு வந்து ஹமாசுகளுக்கு கொட்டி இருந்திருப்பார். அதற்கான ஒரு முயற்சி தான் இது. கடைசியில வட போச்சே. நாலு டெட் பாடிகளை வாங்கிய இஸ்ரேல் இராணுவம் மறுபடியும் காசாவுக்குள் நுழைய தயாராக உள்ளது. ஹமாசுகள் மறுபடியும் தங்கள் யூனிஃபார்ம்களை கழட்டி எலி பொந்துகளில் வைத்துவிட்டு அப்பாவி பாலஸ்தீனர்களாக சிவிலியன் உடைகளுக்கு மாற வேண்டியதுதான் பாக்கி. இனி பாலஸ்தீன சாவு எண்ணிக்கை உடனே உயரும். இதற்கிடையில் எகிப்து இஸ்ரேல் பார்டரில் எகிப்திய இராணுவத்தை குவித்து கொண்டு வருகிறது. ட்ரம்ப் பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எகிப்திடம் சொன்னதிலிருந்து அவர்கள் செய்வது அறியாது குழம்பி போயுள்ளார்கள். இஸ்ரேலுக்குள் ஊடுருவ எங்களுக்கு ஒரு நாள் போதும் என்று அப்டல் பட்டா எல் சிசி இஸ்ரேலுக்கு ஒரு சவால் விட்டிருக்கிறார். ஏன் ஊடுருவி காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களை அலேக்கா அள்ளிட்டு போக போறீங்களா? கேட்டை திறந்து விட்டா போதுமே, இஸ்ரே பாலஸ்தீனர்கள் ஓடி வர போகிறாங்க, அவங்களாவே ஓடி வர போகிறாங்க. அதுக்கு எதுக்கு இந்த இஸ்ரேலை மிரட்டுகிற நாடகமெல்லாம் போடணும்? ஆறு நாள் யுத்தத்தில் எகிப்து இழந்ததையெல்லாம் மறந்து போயிட்டீங்களா? அப்புறம் இஸ்ரேலிடம் வலிய வந்து சமாதான உடன்படிக்கை போட்டதையெல்லாம் மறந்து போச்சா? அந்த ஒப்பந்தத்தை இப்போ உடைக்க போறீங்களாக்கும்? இஸ்ரேல் எகிப்துக்குள்ளே வருவதற்கு அவர்களுக்கு ஒரு நாளெல்லாம் வேண்டாம், அரை நாள் போதும். இஸ்ரேல் இதுவரையில் எந்த தாக்குதலையும் நடத்தாமலேயே எகிப்து ஏன் இஸ்ரேலை மிரட்டுகிறது?
எகிப்திலேயும் முஸ்லீம் ஜனத்தொகை பெருகிவிட்டதே, அதை குறைக்க வேண்டும் என்பதற்காகவா? காசாவில தான் மக்கள் டென்ஷனாக இருக்காங்கன்னா உனக்கு ஏன்பா தேவையில்லாமல் டென்ஷன் வருது? லா மேக்கர்ஸ் ஆஃப் எஜிப்ட் இஸ்ரேலை இப்போது மிரட்டுகிறது. எங்களோடு விளையாடினால் அஸ்வான் டேமை நாங்கள் உடைப்போம் என்று இஸ்ரேல் வார்னிங் கொடுத்ததுதான் தாமதம். முஸ்தபா பக்கிரிக்கு உடனே ரோஷம் பத்திக்கிட்டு வந்துடுச்சு. எங்களுடைய மிலிட்டரி பவரை இஸ்ரேல் அண்டர் எஸ்டிமேட் போட்டு விட்டது. ஏன் அது உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கா? இஸ்ரேலோ எங்களோடு விளையாடினால் தான் நாங்கள் அஸ்வான் ஹை டேமை உடைப்போம், தகர்ப்போம் அப்படின்னு எச்சரித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உள்ள எகிப்து அல்ல நாங்கள். இப்போ எங்க பவர் கூடி போச்சியா? சரி, உன் பவரை மெச்சுகிறோம். இஸ்ரேலை தாக்கி உங்க பவரை நிரூபிக்க வேண்டியதானையா? ஏன் இந்த தயக்கம்? ஏன் திராவிட மாதிரி வாய் சவடாலெல்லாம் விட்டுக்கிட்டு திரியிற? நீயும் பங்கர் பஸ்டர் பதுங்கு குழியை பார்க்க வேண்டாமா? போற சீக்கிரம் தொடங்குங்க, எங்களுக்கும் ரொம்பவே போர் அடிக்குதுப்பா. நாங்கள் ஒரே நாளில் டெல் அவிவை பிடித்து விடுவோம், எங்களுடன் மோத வேண்டாம் என்று இஸ்ரேலை எச்சரிக்கிறது எகிப்து. இஸ்ரேல் வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், அல்ரஃபா கிராசிங்கை திறந்து விட்டா போதும். பாலஸ்தீனர்கள் எகிப்துக்குள்ள ஓடுங்கடான்னு சொன்னா அவ்வளவுதான், மொத்த காசாவே காலி ஆயிடும்யா. எகிப்தும் ஒரே வாரத்தில் காலி ஆயிடும். அஸ்வான் டேமை தாக்க ஐடிஎஃப் விமானப்படை டேக் ஆஃப் ஆகும்போது கைரோ படைகள் இஸ்ரேலின் உள்ளே நுழைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இஸ்ரேலின் மீடியா எகிப்து இஸ்ரேல் வார் தொடங்கும் என்று ஆரூடம் சொன்னதும் அதை படித்து எகிப்து ரொம்ப தான் மிரண்டு போயிருக்கான். அஸ்வான் டேம் உடைந்தால் மில்லியன்ஸ் ஆஃப் கியூபிக் மீட்டர் வெள்ளம் நைல் நதியில் பெருக்கெடுத்து ஓடும். வெள்ளம் சென்னை மாதிரி உள்ள பூந்துரும் ஊருக்குள்ள. அப்புறம் வெள்ள நிவாரண நிதி கொடுக்க முடியாம தமிழகம் மாதிரி திணற வேண்டியது வரும். அந்த திடீர் வெள்ளத்தால் எகிப்திய நகரங்கள் அழியும். அதன் பிறகு அந்த டேமை கட்ட முடியாமலே போகும். அதுக்கு ஒழுங்கு மரியாதையா பாலஸ்தீன அகதிகளை குடி அமர்த்துகிறேன் என்று சொன்னால் ப்ராப்ளம் சால்வ்டு. டெம்பரரியாக தான் ஏன் நீ குடி வைக்க போகிற? பெர்மனண்டாவாக அவன் இங்கே அங்கே இருக்க போகிறான்? எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ந்துவிடக்கூடாதே, அதுதானே இஸ்லாமிய நாடுகளின் நோக்கம். பிரச்சனைகளோடு வாழ்வதில் ஒரு சுகம் இருக்கியா? நைல் நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினால் எகிப்திய மிலிட்டரி பேஸ்கள் தண்ணீரில் மூழ்கும். அண்டர் கிரவுண்ட் அமினிஷன் ஸ்டோரேஜ் எல்லாம் தண்ணிக்குள்ளே போகும். எகிப்து நாட்டு இண்டஸ்ட்ரீஸ் வெள்ளத்தில் மூழ்கி பெருத்த நஷ்டம் ஏற்படும். எகிப்திய எக்கானமி பெரிய அளவில் அடி வாங்கும். அப்புறம் யூஎஸ்இடம் நிதி உதவிக்கு கையேந்தி நிற்க வேண்டியது வரும். எகிப்து உலக இஸ்லாமிய நாடுகளிடம் கையேந்தும். இதெல்லாம் தெரிஞ்ச ஜோர்டான் கிங் ஹுசைன் புத்திசாலித்தனமா அகதிகளை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சம்மதித்து விட்டார். எகிப்திய மக்கள் இப்போ அரண்டு போய் கிடக்கிறார்கள். நாம எப்போ அகதிகள் ஆவோம்னு அவங்களுக்கு இன்னமும் தெரியவே இல்லையே. பிரமிடுகளுக்கு உள்ள போய் ஒளியலாமா? பிரமிடுகளுக்கு மேலே போய் ஏறி உயிர் பிழைக்கலாமா?
ஏன்னா டேம் உடைய போதே அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சினாய் இஸ்ரேல் பார்டரில் போர் பதட்டம் ஆரம்பித்து விட்டது. எகிப்திய டேங்குகள் அங்கு மாஸ் காட்டுகிறது. One wrong move will destroy everything in Egypt என்பதுதான் உண்மை. எகிப்து படையெடுத்து உள்ளே வந்தால் முதலில் சாவது அல் ரஃபா மக்கள்தான். அதனால் காசாவிலும் மக்கள் அரண்டு போய் கிடக்கிறார்கள். இஸ்ரேலோ எகிப்து தங்கள் பார்டரில் அவர்களது படைகளை நிறுத்திக் கொள்வதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, பார்டரை தாண்டி வரும்போது காட்டுப்பன்றிகளை நாங்கள் சுட்டு தள்ளுவோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிவிட்டது. யாருக்கு அதிக பிணப்போர்வைகள் செலவாகும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதானே. டிட் ஃபார் டாட் என்று எகிப்து சொல்லிவிட்டது, டாட் ஃபார் did என்று இஸ்ரேல் சொல்லிவிட்டது. அப்புறம் என்ன, சுப முகூர்த்தத்தில் தாலியை கட்ட ஆரம்பிக்க வேண்டியதானே. எகிப்துக்குள் பாலஸ்தீனர்களை வாழ அனுமதிக்க வேண்டும், அவங்களும் உங்கள் இஸ்லாமை தழுவியவர்கள் தான். நாங்கள் காசா பகுதியை சீரமைக்கப் போகிறோம், அதற்கு எகிப்து ஒத்துழைப்பு தர வேண்டும், காசாவை ஒரு துபாயாக நாங்கள் மாற்றி காட்டப் போகிறோம் என்று எப்போ ட்ரம்ப் சொல்ல ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து போர் பதட்டம் அங்கே ஆரம்பித்து விட்டது. இஸ்ரேலும் எகிப்தும் லாகர் ஹெட் போட்டுக்கிட்டு ஒன்று ஒன்று இழுக்க ஆரம்பித்து விட்டது. ரத்தம் எப்போ ஒழுகும் என்று ஈரானிய நரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் சிரி பைபாஸ் ஃபேமிலியின் நான்கு உடல்கள் இஸ்ரேல் வசம் ஒப்படைக்கப்பட்டதில் இரண்டு குழந்தைகளின் உடல் டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் உறுதி செய்யப்பட்டது. ஆனால் அந்த குழந்தைகளின் தாய் தந்தை என்று கொடுக்கப்பட்ட டெட் பாடியில் உள்ள செல்ஸை எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் நடத்தி பார்த்ததில் இஸ்ரேல் ஃபொரன்சிக் லேப் வசம் இருக்கும் அவர்களின் சாம்பிளோடு ஒத்துப்போகவில்லை. அது ஏதோ ஒரு பாலஸ்தீனனின் உடலாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. குழந்தைகளுடன் கடத்தி செல்லப்பட்ட அந்த ஃபேமிலியை ஹமாசுகள் குழந்தைகளை தனித்தனியாக பிரித்தார்கள். குழந்தைகள் தனியாக வளர்க்கப்பட்டன. குழந்தைகள் தாயை நினைத்து அதிகமாக அழுததால் அவைகளின் அழுகுரல் ஹமாசுகள் இருக்கும் இடத்தை காட்டிக் கொடுத்து விடும் என்பதால் நவம்பர் மாதமே அந்த குழந்தைகளை கொன்று விட்டார்கள். ஏதோ ஒரு டெட் பாடியை கொடுத்து இதுதான் பைபாஸ் ஃபேமிலி என்று இஸ்ரேலை ஏமாற்ற பார்த்தார்கள். அது நிறைவேறவில்லை. காசா மக்களை ஏமாற்றுவது போல இஸ்ரேலியர்களையும் ஏமாற்றலாம் என்று நினைத்தார்கள். அது நடக்குமா? எங்கேயோ காக்கா கொத்திக்கிட்டு இருந்த ஒரு உடலை இழுத்து கொண்டு வந்து இதுதான் பிபாஸ் ஃபேமிலி அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் ஒத்துக்குமா? பிபாஸின் உடலை என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. இதுதான் யாஹ்யா சின்வரின் உடல் என்று நாலைந்து பெருச்சாளிகளின் உடலை கொண்டு வந்து கொடுத்தால் ஹமாசுகள் ஒத்துக்கொள்வார்களா? இறந்து போன நால்வரின் உடலை ரெட் கிராஸிடம் ஒப்படைத்த போது சுற்றி இருந்த பாலஸ்தீன மக்கள் கூட்டம் கைதட்டி விசிலடித்து அல்லாவை விழித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அதற்கான பதிலடியை இஸ்ரேல் இப்போ தராது. இந்த போர் நிறுத்தம் நிரந்தரம் என்று பாலஸ்தீனர்கள் நினைத்து விட்டார்கள் போலும். பாலஸ்தீனர்களுக்கு நிரந்தரம் என்பது அவர்களின் மரணம் மட்டும்தான். சிரி பைபாஸ் ஃபேமிலியை எங்கு கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. கொடுத்த உடல்களில் இரண்டு உடல்கள் எங்கோ கிடந்த அனாதை பாலஸ்தீனர்களின் உடல்கள், அநாத பணங்கள். ஹமாஸின் நேர்மை இந்த உலக மக்களுக்கு எப்பவோ தெரியும். இஸ்ரேலின் ஃபாரன்சிக் லேபில் உள்ள இஸ்ரேலியர்களின் உடல் சாம்பிள்களை ஒப்பிட்டு பார்த்துதான் இஸ்ரேலியர்கள் எந்த டெத்தையும் உறுதி செய்வார்கள். இரண்டு குழந்தைகளின் உடலும் ஏரியல் கபீர் பைபாஸ் என்று உறுதி செய்யப்பட்டுவிட்டது. அந்த குழந்தைகளை ஹமாசுகள் சித்திரவதை செய்து கொன்றிருப்பதாக சொல்கிறார்கள். இந்த இறந்த உடல்களுக்கு பதிலாக இஸ்ரேல் ஜெயில் கைதிகளை விடுவிக்கப் போகிறது. அனைத்து பிணைய கைதிகளை திரும்ப பெற்றதும் ஒரு பெரிய பழிக்கு பழி போரை இஸ்ரேல் தொடங்க இருக்கிறது. இந்த டெட்பாடி ஊழலை மறைக்க பஸ் பாம் நாடகத்தை நடத்தி இருக்கிறார்கள். எல்லாம் திராவிடம் கற்றுத்தந்த மடைமாற்று பாடம்தான். பாலஸ்தீன மக்கள் என்னதான் அல்லாஹ் அக்பர் என்று கத்தினாலும் உண்மையான ஜனநாயக ஆட்சிதான் வேண்டும் என்று இந்தியாவை பார்த்து இந்தியா மாதிரியான ஜனநாயகத்துக்காக அவர்கள் ஏங்குகிறார்கள். பாலஸ்தீன மக்கள் வெறும் அப்பாவிகள். பிரம்மநாயகத்தை கூட்டிட்டு வந்து இதுதான் ஜனநாயகம் என்று கூறினாலும் நம்பிவிடுவார்கள். ஹமாஸுக்கு எதிராக பேசியவர்களை பாலஸ்தீன மக்கள் முன்னிலையில் இழுத்து போட்டு கட்டையால் அடித்து சாத்தியது இந்த ஹமாஸ். அவர்களுக்கு அது இன்னும் ஞாபகம் இருக்கிறது. அதனால் எதையும் ஓப்பனாக அவர்கள் உரக்க சொல்ல மாட்டார்கள். இருபது லட்சம் பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலியருடன் அமைதியாக வாழ்வதை விரும்புவதாக மீடியாக்களிடம் பதிவு செய்திருக்கிறார்கள். முன்பு போல இஸ்ரேலுக்குள் போய் வேலை செய்து நேர்மையாக சம்பாதிப்பதையே அவர்கள் விரும்புகிறார்கள். ஒரு ரெண்டாயிரம் பேர் செய்த படுகொலைகள் எங்களை பெரிய துயரத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டது என்று அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். இப்போது அமெரிக்காவின் ரீஹாபிலிட்டேஷன் திட்டம் அவர்களுக்கு ரொம்பவும் பிடித்திருக்கிறது. ஹமாஸை ஆதரித்தால் எங்களுக்கு சீக்கிரம் சமாதி கிடைக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. நான் மீண்டும் வருவேன். jai hind.